ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை ஏறி வந்து பக்தியுடன் உனை தொழுது செந்தமிழில் சொல்லெடுத்து நான் பாடுவேன் முருகா, சித்து விளையாடியே வருவாயப்பா. கார்த்திகையில் மாலையிட்டு மனதினிலே உனை நினைத்து கால் கடுக்க நடந்து வந்து நான் பாடுவேன் முருகா, எங்கள் குலம் காத்திடவே வருவாயப்பா. குன்றாடும் குமரனப்பா, குறை தீர்க்கும் மருகனப்பா, குன்றுதோறும் தேடி வந்து நான் பாடுவேன் முருகா, எங்கள் குலம் காத்திடவே வருவாயப்பா. அழகுமயில் வாகனனே, அழகிற்கு இலக்கணமே, அழகு தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் முருகா, அன்பர் பிணி தீர்த்திடவே வருவாயப்பா. பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு அத்தனையும் மறந்து வந்து நான் பாடுவேன் முருகா, ஆறுதலை தந்திடவே வருவாயப்பா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சினிலே உனை சுமந்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேன் முருகா, நிம்மதியை தந்திடவே வருவாயப்பா. கை நிறைய மலரெடுத்து கண்ணுக்குள் உனை வைத்து கன்னித்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன் முருகா, காத்தருளும் கந்தனாக வருவாயப்பா. மனமென்னும் மேடையிலே மகராசன் உனை வைத்து மன்னன் உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன் முருகா, மங்களங்கள் தந்திடவே வருவாயப்பா. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஆறு படை வீடுடையோனுக்கு அரோகரா. ஓம் வள்ளி தெய்வானை சமேதரருக்கு அரோகரா. ஓம் கேட்டவருக்கு கேட்டவரம் தருபவருக்கு அரோகரா.